லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு அடிகளை கொண்ட இந்த ஒரே பாசுரத்தை பிரபந்தக்காரர்களும் ஆச்சாரியர்களும் பல்வேறு நிலைகளிலே பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் நூற்றி எழுபத்தி ஒன்றிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து வரை உள்ள ஐந்து வரிகளை பார்க்க இருக்கிறோம். பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன் பொன்னுலகில் வானவரும் பூவகளும் போற்றி செய்யும் நன்னுதலீர் நம்பி நறையூரர் மண்ணுலகின் எந்நிலைமை கண்டும் இறங்காரையாமாகில் மண்ணு மடலூர்வன் வந்து என்பதாகும். நூத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து நூத்தி எழுபத்தி ஐந்து உள்ள வரிகள். கல் நவில் தோள் காமன் கருப்பு சிலை வளைய கொல் நவிலும் பூங்கணைகள் கோத்து போது அணைந்து தன்னுடைய தோள்கழிய வாங்கி தமியின் மேல் தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான். பின்னிதனை காப்பீர் தாம் இல்லையே பேதையேன். கல் போன்ற திண்மையான தோள்களை உடைய மன்மதன் தன்னுடைய கரும்பு வில்லை வளைத்து அதிலே காமத்தால் கொள்வதிலேயே இயல்புடைய மலர் அம்புகளை பொருத்தி அதை என்னுடைய உள்ளத்திலும் உடலிலும் ஊடுருவி செல்லும்படி தன்னுடைய தோள் அளவும் நாணை இழுத்து எந்த துணையும் இல்லாமல் தனியாக இருக்கும் என் மேல் என்னுடைய நெஞ்சையே குறியாக கொண்டு செலுத்துகிறான். இங்கிருக்கும் உங்களில் ஒருவர் கூட என்னை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற முடியாது இருக்கிறீர்களே, நான் எத்தகைய பேதை என்று இகழ்ச்சி குறிப்பு தொனிக்க பாடுகிறாளாம் பரகால நாயகி. காம வேதனையால் பெருமாளை பிரிந்ததனால் அவனை அடைந்தே தீர வேண்டும் என்கிற முனைப்போடு இருக்கக்கூடிய பரகால நாயகி அவனை அடைய முடியாமல் போகும்போது அந்த நினைப்பிலேயே காமனுடைய அன்புகளானது வலிய வந்து என்னுடைய நெஞ்சத்தை பிளக்கிறதே, அதை காப்பதற்கு யாருமே தடுத்து நிறுத்தி என்னுடைய காமத்தை போக்குவதற்கு யாருக்குமே துணிவில்லையே, என்னை பெருமாளோடு யாரும் சேர்க்க வைக்க முயற்சிக்கவில்லையே என்று இகழ்ச்சியாக பேசுகிறாள் மற்றவர்களை பார்த்து. காமன் என்று சொல்லக்கூடிய மன்மதன் எப்படி இருக்கிறானா, கல் போல தோளுடைய பலமான தோளை உடையவன். அந்த தோளிலே அவன் அம்பு எய்கிற போது தன்னுடைய தோள் முழுவதும் இழுத்து வைத்து அம்பு எய்கிறான் என்றால் எவ்வளவு வேகமாக எய்கிறான். அப்படி காமக்கணைகளை என் மீது எய்து என்னை துன்புறுத்துகிறான் மன்மதன், அதை கேட்பதற்கு யாரும் இங்கே இல்லையே என்று சொல்லி பரகால நாயகி புலம்புவதான பாசுரம். இந்த பாசுரம் தனியன் இரண்டு தனியனை சேர்க்க வேண்டும், அதை சேவிக்கலாம். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன் நான் வண்டு அறை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திடீர் நரையூர் நன் நின்ற பிரான் தேர் போகும் வீதி பெரும் அறையாய் செல்வம் பொழிந்து. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவா அது கரோமி எத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம் சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.